ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அனைவரையும் ஒன்றிணைத்து சென்று கொண்டிருக்கும் ஒரு தலைமை பண்பு கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த தலைமை பண்புங்கிறது மீனராசிக்கு 100% பொருந்தும். ஏன்னா ஒரு குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும், யாருக்கு என்னென்ன தரணும், ஒரு நாடாக இருந்தால் நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்யணும், நீங்க அரசியல் இருந்தாலும் சரி, கலைத்துறையில இருந்தாலும் சரி, குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் எந்த வேலையில் இருந்தாலும் யாருக்கு என்னென்ன தரணும், யாருக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு நேர்த்தியாக தெரிந்தவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். நேர்த்தியாக தெரிந்தவர்கள், கரைப்படாத கைகள். இப்படிப்பட்ட மீனராசிக்கு இந்த டைம்ல வந்து ஒரு இந்த கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பின்னாடி ஒரு ஜோதி ஒன்று தெரியும், தங்க கலர்ல இருக்கும். அதே மாதிரி ஒரு ஜோதி தரிசனம், ஜோதி பவர் கிடைக்கக்கூடிய நேரம். எப்படி சபரியில மகர ஜோதி தெரியுதோ அதே போல இந்த மீனராசிக்கு ஒரு ஜோதி தரிசனம் காணக்கூடிய நேரம் இப்போ. சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லல, உண்மையான வார்த்தை. இதுக்கு முதல் காரணம் குடும்ப ஒற்றுமை நம்மால சீர குறைஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களுடைய தன்மை தான். எல்லாருக்கும் என்ன பொறுப்பு கொடுக்கணும், யாருக்கிட்ட எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணம் தான். நம்மளால மற்றவங்க மனசு நொந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் தான் உங்களுடைய பெரிய வெற்றியோட காரணம். அதனாலதான் சொன்ன ஒரு பெரிய பிரகாசம், ஒரு பிரகாச ஒளி உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதை கடவுள் கிஃப்டா தரார், கண்டிப்பா கிஃப்ட் தரார் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும். இந்த மீனராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால உங்க வாழ்க்கையில உங்ககிட்ட ஒருத்தவங்க பேசினாலும் யோசிச்சு பேசுவாங்க, வார்த்தையை விட்டுற மாட்டாங்க. ஒண்ணு உங்கள்கிட்ட பேச பயந்துகிட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா பேசுறதா இருந்தா யோசிச்சு பேசுவாங்க. அப்படி பேசிட்டு உங்கள்கிட்ட பலனை வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க. திட்டினவங்களுக்கும் திகட்டாத இன்பத்தை கொடுப்பவர்கள் நீங்க, திட்டுபவர்களுக்கும் திகட்டாத இன்பத்தை கொடுப்பவர்கள். ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இல்லை என்று சொல்லக்கூடிய மனம் உங்கள்கிட்ட கிடையாது. சிரித்த குணம் கொண்டவர்கள். வயசானாலும் சரிங்க, உங்களுடைய குணம் மாறாது. சின்ன வயசா இருந்தாலும் அந்த குணம் மாறாது. நல்ல குணம் கொண்டவர்கள், முதிர்ச்சி தன்மை கொண்டவர்கள்.
அதே நேரத்துல யாருக்கும் தொந்தரவா இருக்கணும்னு நினைக்காதவர்கள். இப்ப நம்ம தொந்தரவா இருக்கணும்னு நினைப்பாங்க, யார் எப்படி போனா என்ன அப்படின்னு. அந்த தொந்தரவா இருக்கக்கூடாது. ஒதுங்கி இருந்து வேடிக்கை பார்த்து வெற்றி பெறுபவர்கள். குருவும் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால சுய சிந்தனைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. அது உங்களை பெரிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் அதுதான் பெரிய லாபம். சுய சிந்தனைக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணா அதை நீங்க முடிவு பண்ணணும், மற்றவங்க சொல்லி கேட்கக்கூடாது. முடிவு பண்ணீங்கன்னா அது சக்சஸா இருக்கும். ஒரு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா அது மாதிரி போகக்கூடாது. உங்க முடிவு தான் கரெக்ட். அரசாங்க காரியங்கள்ல ஈடுபடும் போது ரொம்ப எச்சரிக்கையா ஈடுபடணும். நீங்க நிறைய விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துறாதீங்க, அதுவும் சீக்கிரட்டை சொல்லி கொடுத்துறாதீங்க. அரசாங்க காரியங்கள்லையும் பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா செயல்படணும். ஏன்னா நம்ம ஒரு சில நல்லதுக்காக ஒரு விஷயத்துக்கு சொல்ல போய் நம்மளே மாட்டிப்போம். நிறைய பேர் அரியணையை விட்டு கொடுத்தவர்களா இருக்கிறாங்க மீனராசியில பிறந்துட்டு. ஏமாந்து போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க மீனராசியில. இதுவரைக்கும் நடந்த விஷயம் இனிமே நடக்கக்கூடாது, ஏமாறக்கூடாது. இந்த உலகம் நம்மள்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை வாங்கிடுச்சுன்னா திருப்பி கொடுக்காது. அதுவும் மனுஷன் வாங்கிட்டாலும் கொடுக்கவே மாட்டான். மற்றவங்க யாரு வாங்கினாலும் கொடுத்துடுவான். பசு மாடு கூட பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இல்லை தீவனத்தையும் வாங்கிக்கிட்டுன்னா பாலா மறுநாள் கொடுத்துரும். வைக்கோலை வாங்கிக்கிட்டா கூட கொடுத்துரும். ஆனா மனுஷன் எதை வாங்கினாலும் கொடுக்க மாட்டான். திருப்பி அவன் கொடுத்த பழக்கமே மனுஷனுக்கு கிடையாது. அதனால மனிதர்களையே நம்பாதீங்க. மீனராசிக்காரர்களை ரொம்ப நீங்க சிரமப்பட்டிருக்கீங்க, நீங்க ஏமாற்றத்தை தான் அதிகமா சந்திச்சிருக்கீங்க. இது நான் சொல்லுவேன். ஒரு அப்பா பிள்ளைக்கு நிறைய உதவி பண்ணார், நிறைய உதவி பண்ணார், எல்லாமே செஞ்சார். பிள்ளை கடைசியில கெட்ட பேரை தான் வாங்கி கொடுத்தான் அப்பாவுக்கு. காரணம் அந்த ஐயா மீனராசி. எங்கேயாவது வாத்தியாரை நம்ம போய் நம்ம படிச்ச வாத்தியாரை எங்கேயாவது திரும்பி போய் பார்த்துருக்கிறோமா? இன்னிலிருந்து இந்த பதிவு பார்க்குறவங்க தயவு செய்து போய் பாருங்க. நீங்க உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார்களை திரும்பி போய் பாருங்க. உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பசு எப்படி நமக்கு சாப்பிட்டதுக்கு பாலை கொடுக்குதோ அதே மாதிரி நம்ம யார் யாருக்கிட்டெல்லாம் வாங்கணுமோ அவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கணும். இதுதான் மீனராசி. நல்லது வாங்கினா நல்லதை கொடுக்கணும், கெட்டது வாங்கினா கெட்டதையும் கொடுக்கணும், தப்பு இல்லை. குருமார்களை போய் தரிசனம் பண்ணுங்க, குருமார்களை சந்திங்க.
உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார்களை போய் பாருங்க. மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு திகட்டாத, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு புது வரலாறு காணக்கூடிய ஒரு நேரத்தை ஏற்படுத்த போகுது. இந்த காலகட்டம்லாம் ஒரு சௌகரியமான காலகட்டம் ஏற்படுத்த போகுது. சில பேர் ஏழரை சனின்னு சொல்லிட்டு பயந்தாங்க, அது கூட கிடையாது. ஏழரை சனியில உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நேரம். என்னுடைய என்ன சொல்லுவாங்க, நான் வந்து கண்ணு கட்டி இருந்ததுங்க, என்னை கண்ணை ஆண்டவன் அவுத்து விட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய காலம் வந்துருச்சு. கண்ணு கட்டி இருந்தது, ஏமாத்தி விட்டாங்க, ஒரு நிமிஷத்துல நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு கடந்த காலத்துல நீங்க இப்ப புலம்புனது எனக்கு காதுல விழுவுது. இனிமே அந்த புலம்பல் வராது. நீங்க இப்ப முழிச்சுக்கிட்டீங்க, இப்ப நீங்க முழிச்சுக்கிட்டீங்க, இதுதான் உண்மை. ஏறத்தாழ இப்ப ஒளி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, உயிர் நாடி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தன்மானத்துக்கே விலை பேசியவர்களுக்கு இன்னைக்கு நாம சரியான பாடம் கொடுக்கக்கூடிய நேரம். மீனராசிக்காரர்களே, ஒரு உணர்ச்சி பூர்வமா நீங்க எழுந்திருக்கணும். இப்ப அந்த காலத்துல எல்லாம் எப்படி சுதந்திரத்துக்காக தலைவர்கள் வந்து இந்த சூளுரைத்தார்களோ அதே மாதிரி இப்ப மீனராசிக்காரர்கள் தன்னுடைய சொந்த சுதந்திரத்திற்கு, தன்னுடைய வேலையில, தன்னுடைய வீட்டுல, நான் நம்ம நல்லா இருந்தங்க, இருந்த வாழ்க்கையில இப்ப நமக்கு தாறுமாற சில பிரச்சனைகள் மாறி போனது பாருங்க. இதை மாத்துறதுக்கு நாம இப்ப சூளுரைக்கணும். இந்த சூளுரைங்கிறது யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றா? சுக்கிரன் ஹெல்ப் பண்றார், குரு ஹெல்ப் பண்றார். சுக்கிரன் குரு. அப்ப குரு அதாவது சொல்லுவாங்க, தேவகுரு அசுர குரு சண்டை. ஆனா உங்க இடத்துல பாத்தீங்கன்னா கூட்டணி, தேவகுருவும் அசுர குருவும் சேர்ந்து உங்களுக்கு உதவி பண்றாங்க. அப்ப கோர்ட்டு கேஸ்ல இப்ப ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம், மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். இந்த மீனராசிக்கு ஒரு மகத்தான நேரம் இப்போ. ஒரு புதிய வரலாறை படைக்கக்கூடிய நேரம் இப்ப ஆரம்பமாக்குது. அப்ப இதுக்கு என்ன பண்ணுனா இன்னும் வரலாறு படைக்க முடியும்னா ரொம்ப சிம்பிள். குருவாரம் வியாழக்கிழமையில சுக்கிர ஹோரையில சுக்கிரனை வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமையில குரு ஹோரையில குருவை வழிபாடு பண்ணணும். ஒரு வித்தியாசமான மாற்றம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளும் சிவன் கோயில்ல நவகிரகத்துக்கு போயிடணும். வியாழக்கிழமையில குரு ஹோரை எப்ப, சுக்கிர ஹோரை எப்ப வருதுன்னு பார்க்கணும். அந்த சுக்கிர ஹோரையில நீங்க வந்து சுக்கிர பகவான வியாழக்கிழமையில சுக்கிர ஹோரையில சுக்கிர பகவான வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமையில குரு ஹோரையில குருவை வழிபாடு பண்ணணும். இதை நான் உங்களுக்கு வந்து இதை நீங்க செஞ்சீங்கன்னா பெரிய மாற்றத்தை கண்டிப்பா பெற முடியுங்க. இதை நான் 100% சொல்ல முடியும். என்ன காரணம்னா பொருளாதாரத்துல மேன்மையும் குரு அருளும் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய நேரம். பொருளாதார மேன்மை, குரு அருள். அதான் நான் சொன்னேன், பின்னாடி ஒரு பெரிய பிரகாசமே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நான் சொன்னேன். பிரகாசமே கிடைக்க போகுது. நீங்க கேட்கலாம், இப்போ வியாழக்கிழமையில எப்ப சுக்கிர ஹோரைன்னு உங்களுக்காக தான் பாக்குறேன். காலையில 9லிருந்து 10 மணி, காலையில 9லிருந்து 10 மணி வியாழக்கிழமையில. அதே மாதிரி சாயந்தரம் பாத்தீங்கன்னா 4 to 5, 4 to 5 இந்த நேரங்கள்ல கம்பல்சரி நீங்க எல்லாரும் சுக்கிர பகவான வழிபாடு பண்ணுங்க வியாழக்கிழமையில. அதே வெள்ளிக்கிழமையில குரு பகவான வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை காலையில 10 to 11 குருவுக்கு தீபம் போடணும், நெய் தீபம் தான் போடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாயந்தரம் 5 to 6 இந்த ரெண்டு நேரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. பணப்பிரச்சனை முதல்ல தீர்வடையும். கல்யாணம், சந்தோஷம், என் குடும்பத்துல நிம்மதி இல்லைங்க, என் பிள்ளைங்க வந்து எனக்கு சாதகமா இல்லைங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும். என் குடும்பம் ஒத்துமை இல்லாம இருக்குங்க, நாங்களுக்கு நிம்மதி இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்றதெல்லாம் கிளியர் ஆயிடும். மாறுபட்ட தரிசனங்கள் இதை மட்டும் அவசியம் செஞ்சீங்கன்னா இந்த சனியோடைய தாக்கமும் உங்களுக்கு குறைஞ்சிடும். குரு பார்வை சுக்கிர பார்வை கிடைக்கும் போது பணம் காசு நிறைய வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன பிரச்சனை? ஆசீர்வாதங்கள் நிறைய வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன பிரச்சனை? எல்லாமே கிடைக்க போகுது. ராஜ்யத்தை ஆளக்கூடிய பவர் கிடைக்கும். இப்போ உங்களை தேடி ஒருத்தவங்க வருவாங்க. உங்க வாழ்க்கையில மீனராசிக்காரர்களை தேடி இன்னொருத்தர் வருவார். உங்களுக்கு இப்போ ஒரு புது சொந்தம் கிடைக்க போகுது. இந்த பதிவு பார்க்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா நடக்கும். நீங்க இந்த பதிவு பார்த்த பிறகு, இது நடந்த பிறகு கமெண்ட்ல சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க, மற்றவங்களுக்கு அது யூஸா இருக்கும். இதை நான் விளம்பரத்துக்கு சொல்லலை, இன்னைய வரைக்கும் நான் விளம்பரத்துக்காக எதுவும் பண்றதில்லை. நீங்க இந்த பதிவு பார்க்கிறவர்களுக்கு, இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு புது உறவு கிடைக்க போகிற புது சொந்தம். நீங்க என்ன வயசுல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நட்பு, ஒரு உறவு கிடைக்க போகுது, ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. கீழே விழுந்த உங்களை தூக்கி விட போறாங்க. ஒரு அந்த தன்மை இப்ப வரக்கூடியது. இதுக்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், வியாழக்கிழமையில சுக்கிர ஹோரை, அதுல சுக்கிர பகவான வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமையில குரு ஹோரையில குரு வழிபாடு பண்ணணும். இவ்வளவுதான் மாறுபட்ட வழிபாடுகள். ஏன்னா தேவகுரு அசுரகுரு ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
இந்த காலகட்டத்தை இப்ப நம்ம அப்படி கொண்டு போயிட்டோம்னா நினைச்சதை நடத்தலாம். உங்களுக்குள்ள ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்த முடியும். சிவ ஆலயங்கள்ல கும்பாபிஷேகங்கள் நடக்கிற காலகட்டத்தில் உங்களால முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி சுவாமிக்கு பின்னாடி ஒரு ஜோதி தெரியுதோ அதே ஜோதி வடிவம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பவர். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கட்டும், வேலையில உள்ளவங்களாக இருக்கட்டும், எதை எதிர்பார்த்திருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய காலம். ஏமாற்றங்கள் தொலையக்கூடிய நேரம். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் பெறக்கூடிய காலம். இது ஒரு பல அற்புதங்களை கொடுக்கக்கூடிய அமோகமான நேரம் இப்ப ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா நம்ம அந்த வெளிச்சத்தை கொண்டு வரத்துக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா குரு வழிபாடு தான் முக்கியம். நம்ம பழைய உறவுகள்ல ஒரு பகையை வச்சிருப்போம், அந்த பகைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கு. ஒரு பண வரத்துல வந்து ஒருத்தவங்களை நமக்கு வந்து கொடுக்காம நிப்பாட்டி இருந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்களை கொடுக்கும் போது கெடுத்திருப்போம், பேசியிருப்போம், ஏதாவது ஒரு சிரமப்படுத்திருப்போம். அதுக்கெல்லாம் உடனே ஒரு கிளியர் பண்ணிடுங்க. பழைய தஸ்தாவேஜுக்கெல்லாம் இப்ப தட்டி பாருங்க, சரியாயிடும். ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி மீனராசி பயணம் செய்ய போகிறது. இனிமே நம்மளை யாரும் ஒரு வார்த்தை சொல்லி பேசிடக்கூடாது, ஒருத்தவங்க வார்த்தையில இந்த மீனராசி விழுந்துடக்கூடாது. இதுதான் இந்த நேரம். விழாம காப்பாத்துறதுக்கு சிவன் இருக்கிறார் உங்களுக்கு துணையா. உங்களை மற்றவர்கள் வார்த்தையிலிருந்து விழாம காப்பாத்த சிவன் இருக்கிறார். இயற்கையின் வடிவத்தில் ஏதோ ஒரு ரூபத்துல சிவன் உங்களுக்கு உதவி பண்ணுவார். சிவ கடாட்சம் பெற்ற மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். நீங்க வேணா பாருங்க, இந்த வார்த்தை நான் சொல்லும் போது உங்களுக்கு அசிரீரியா ஏதாவது ஒன்று கேட்கும். ஒண்ணு மணி அடிக்கும், இல்லை கௌலி சத்தம் கேட்கும், ஏதோ ஒண்ணு, யாரோ ஒருத்தவங்க உங்களை கூப்பிடுவாங்க. இல்லை இதை பேசினதுக்கு பிறகு, இந்த பதிவு பார்த்த பிறகு ஒரு பெஸ்டான ஒரு சகுனம் கிடைக்கும். அப்ப தீராத நோய் தீரக்கூடிய நேரம், தீராத நோய் தீரக்கூடிய நேரம், ஒரு இன்பத்திற்குள்ள வரும், ஒரு சந்தோஷத்துக்குள்ள வரும். கண்டிப்பா மீனத்திற்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பம். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு முழுமையான பொற்காலம் ஆரம்பம், முழுமையான சந்தோஷமான புதிய வெளிச்சம் ஏற்பட போகிறது. இந்த புதிய வெளிச்சத்துல நிறைய லாபத்தை பார்க்க போறீங்க, நிறைய சந்தோஷத்தை பார்க்க போறீங்க. வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே. தெய்வ பலம் உங்களை இன்னும் நெடுந்தூரம் நல்லா வாழ வைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.